இந்தியாவுக்கு தங்கம் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு அலங்காரம் கிடையாது, அது ஒரு உணர்ச்சி. ஆனா இப்போ கேள்வி, தங்கத்தோட எதிர்காலம் இந்திய பொருளாதாரத்துல எப்படி இருக்க போகுது? தங்கம் நம்ம நாட்டோட கலாச்சாரத்தோட ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், விழா, சேமிப்பு எதுலயுமே தங்கம் தான் நம்பிக்கை சின்னம். ஆனா இன்றைய உலக பொருளாதார மாற்றத்துல தங்கம் வெறும் ஆபரணமா இல்ல அது ஒரு நிதி ஆயுதம்? பேங்க் வட்டி வீழ்ச்சி, பணவீக்கம் அதிகரிப்பு, பங்குச்சந்தை அதிர்வுகள், இத்தனை சிக்கல்களுக்குள்ள ஒரு பாதுகாப்பான தஞ்சம் தங்கம் தான். இப்போ இந்தியா உலகத்திலேயே ரெண்டாவது பெரிய தங்க நுகர்வோர். ஆனா இது ஒரு பழக்கமா இல்ல ஒரு பொருளாதார வாய்ப்பா? புதிய தலைமுறை தங்கத்தை கையில வாங்குறதுக்கு பதிலா டிஜிட்டல் கோல்டு மற்றும் சோவரின் கோல்டு பாண்ட்ஸ் மாதிரியான வழிகளை தேர்வு செய்யுது. இது மூலமா தங்கம் இனி நகை பெட்டியில மட்டும் இல்ல, இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்போலியோவுல கூட சேர்ந்துருச்சு. ஆனா முக்கியமான மாற்றம் இன்னும் வரப்போகுது. அடுத்த 10 வருஷங்கள்ல இந்திய அரசு தங்கத்தை மீள் பயன்படுத்தும் பொருளாதார சக்தியா மாற்றப் போகுது. நம்ம நாட்டுல இருக்கிற 25,000 டன் தங்கம், அதோட மதிப்பு பல லட்சம் கோடிகள். அதை சரியா சுழற்சி செய்ய முடிஞ்சா இந்தியா தங்கத்திலேயே வெளிநாட்டு கடனை குறைக்க முடியும். ஆனா சவால்களும் இருக்கு. கடத்தல், விலையேற்றம், நிதி கட்டுப்பாடு. இந்த சவால்களை சமாளிக்க அரசாங்கம் மற்றும் ரிசர்வ் பேங்க் இணைஞ்சு பெரிய திட்டங்களை தீட்டுது. இப்போ கேள்வி உங்களுக்கே, தங்கம் நம்ம பொருளாதாரத்துக்கு ஒரு பாரம்பரிய சின்னமா அல்லது எதிர்கால நிதி சக்தியா? நேரம் தான் பதில் சொல்லும். ஆனா ஒரு விஷயம் உறுதி, தங்கத்தின் ஒளி இந்திய பொருளாதாரத்தோட எதிர்காலத்தையும் பிரகாசமாக்க போகுது. இதுதான் future of gold in the Indian economy. தங்கத்தின் மதிப்பு மட்டுமில்ல, அதன் எதிர்காலமும் கூட இப்போ ஒரு பெரிய முதலீடு.